மட்டுமே தான் எடுக்கணும். என்ன அளவு எடுக்கணும்னு கூட சொல்லுவாங்க.
Okay okay.
அப்பதான் எடுக்கணும். இந்த மாதிரி எல்லாருமே யூடியூப்ல சொல்ல ஆரம்பிச்சு நான் சிறுதானியத்துல பண்றேன், நான் அரிசியில பண்றேன், கோதுமையில பண்றேன், இதெல்லாம் நம்பி யாருமே ஃபாலோ பண்ணக்கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். ராஜா பேரோன், அவர் பேர் கூட சரியாக வரமாட்டேங்குது. பேரோனா பேரோமோ, தப்பாக சொன்னால் சாரி, ரைட்டா? இப்போ ராஜா பரோன் அவரை பற்றி நமக்கு தெரியாது, இப்போ தான் கொஞ்ச நாளாக தெரிய வந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை தெரியாதவங்க வீடியோ முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முடிச்சதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. வீடியோக்கு வந்தவங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராஜா பரோன் அப்படின்றவர் ஒரு பெரிய பாடி பில்டர் அப்படி சொல்லலாம். நல்லா உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சு கன்னியாகுமரிக்காரரு. அவர் நல்லா வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னே சொல்லலாம். இன்ஸ்டாகிராம்லாம் அவரோட வீடியோ போயிடுது. ஃபேஸ்புக் இருக்கிற காலகட்டங்கள்ல இருந்தே பயங்கரமாக வீடியோஸ்லாம் போட்டு அவருக்குன்னு பெரிய சப்ஸ்கிரைபர்ஸ் கூட்டம் வச்சிருக்காரு. நிறைய பேர் வந்து அவரை பார்த்து இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்ணி நிறையா உடம்பை தேத்துறவங்களும் இருக்காங்க. உடம்பை குறைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காரு. இதுதான் அவரோட ஒரு இன்ட்ரோ அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவரால் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். என்னடா அது, ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து முதல்ல நம்ம இதுக்கு பேசுறதுக்கான காரணம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ராஜா பரோன் அப்படின்றவர் சீமான் அவர்களுடைய பெரிய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சீமான் அண்ணனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனாலோ இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்கும் சீமான் அவர்களுக்கும் ஏதோ அந்த தம்பிகளுக்குள்ளே ஏதோ பிரச்சனை வருது அப்படின்னாலோ உடனடியாக தன்னோட குரலை வந்து வீடியோ மூலியமாக தெரிவிச்சிருவாரு. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, சீமான் நல்லது செய்ய தானடா வந்திருக்காரு, உங்களுக்கு புரியலையாடா, தயவு செய்து சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கடான்னு சொல்கிற அளவுக்கான ஒரு பெரிய ஆதரவாளர். இதுதான் அவரோட இன்ட்ரோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பாலிமரில் ஒரு நியூஸ் வருது. என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜாபுரம் அந்த அண்ணனோட தான். அவர் வந்து ஒரு யானை கவளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேகியம் விற்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். யானை பலம் தரும் யானை கவளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வீடியோ, அந்த ஏதோ ஒரு லேகியம் அதை வந்து கொடுத்தோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நல்லா அவர் மாதிரியே கட்டுக்கோப்பான உடலோட பெரிய பாடி பில்டர் ஆயிடலாம் அப்படின்றது தான் அந்த வீடியோவோட ஒரு இது. அது வந்து இப்போ பாடி பில்டர் அப்படின்றவங்க தெரியும் உங்களுக்கு, அந்த முட்டை அது இது மாமிசம்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கான அந்த வெயிட் தூக்குறது, ஒர்க் அவுட் பண்ணுறது, இது எல்லாமே நார்மலாக நடக்கும். அதுக்கு வந்து இதை சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கான அந்த கட்டுக்கோப்பான உடல் கிடைக்கும் அப்படின்றது அந்த யானை கவளத்தோட ஒரு இது ப்ளஸ்ஸு. இதில் மைனஸ் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணுறவங்க தான் சாப்பிடணுமா, நார்மலாக இருக்கிற மனுஷங்களாம் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களும் சாப்பிட்லாமா. ஏன்னா இதில் முழுக்க முழுக்க அந்த நெல், திணை, இந்த குதிரைவாளி, இந்த மாதிரி முக்கியமான நல்ல பொருட்கள், எள்ளு, தேன், அதிமதுரம், சுக்கு, திப்பிலி, இந்த மாதிரி இயற்கை பொருட்களை கொண்டு தயாரித்த ஒரு லேகியம் அப்படின்னு சொல்கிறாப்லான்னே. பாலில் கலந்து சாப்பிட்லாம், வெறும் வாயில சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, சாப்பாட்டோட எடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க. இது வந்து நார்மலாக இருக்கிற ஒரு விஷயம். இப்போ இதனால அண்ணன் என்ன சொல்ல வராப்லன்னா, இது வந்து நல்ல ஒரு உடல் ரீதியாக சம்மந்தப்பட்டது, புரோட்டீனுக்கும் கார்போஹைட்ரேட்டுக்கும் அளவாக வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இது அவரோட வீடியோவில் சொல்கிறது. இதனால என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, பாலிமர் நியூஸ்லேருந்து ஒரு ஊட்டச்சத்து நிபுணர் வந்து இன்னைக்கு பாலிமர் நியூஸ்க்கு வாலண்டரியாக வந்து கொடுக்குறாப்புல. ஒரு பெண் ஊட்டச்சத்து நிபுணர் வந்து வீடியோ கொடுக்குறாங்க. என்னன்னா, இப்படிலாம் செய்கிறது தப்பு, இந்த மாதிரி ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் வர்றதெல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க.
இப்போ பாடி பில்டராக இருக்கிறவங்களுக்கும் நார்மலாக இருக்கிற மனுஷங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவங்களோட புரத அளவுக்கும் கார்போஹைட்ரேட் அளவுக்கும் பாடி பில்டரோட புரத அளவுக்கும் கார்போஹைட்ரேட் அளவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ பாடி பில்டர் அப்படின்னா அவங்களுக்கு தேவை அதிகமாக வந்து கார்போஹைட்ரேட் கிடையாது, புரோட்டீன். நார்மலாக இருக்கிற மனுஷனுங்களுக்கு அதிக புரோட்டீனும் கார்போஹைட்ரேட்டும் சமமான அளவில் தேவை. இதுக்குன்னு ஒரு மில்லி கிராம்ஸ்லாம் வந்து இப்போ டாக்டர் ரீதியாக சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு 5 கிராம் 50 மில்லி இந்த மாதிரிலாம் கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது போல். அது நமக்கு தெரியாது. இது வந்து அவங்க டாக்டர்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அண்ணன் என்ன சொல்ல வராப்லனா, இது வந்து உங்களுக்கு சமச்சீரானதை உடம்புக்கு கொடுக்குது, தேவையான புரதத்தையும் கார்போஹைட்ரேட்டையும் கொடுக்குதுன்றது அண்ணே சொல்கிறது. டாக்டர் சொல்கிறது அப்படி கிடையாது. இது வந்து தப்பான விஷயம். ஏன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வெங்காரம் அப்படின்னு ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு உடம்ப குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இளம் பெண் மதுரையில் இறந்தே போயிட்டாங்க. சாப்பிட்டு, ஆமாம், யூடியூப்பை பார்த்து சாப்பிட்ட ஒரு 2-3 நாளிலே பார்த்தீங்கன்னா அதிக வயிறு வலி வந்து அந்த பொண்ணு இறந்து அவங்க அப்பா அவ்வளோ தூரம் கதறி வீடியோஸ்லாம் ரொம்ப அதை பார்க்கும்போதே ரொம்ப மனசெல்லாம் வலிச்சிச்சு. அந்த மாதிரி வீடியோஸ்லாம் இன்றைக்கி யூடியூப்பில் இருக்குது. ஏன்னா யூடியூப்பில் நடக்கிற சம்பவங்களை பார்த்து இப்போ நிறைய பேர் இந்த குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம் கூட யூடியூப்பில் பார்த்து பண்ணுறாங்கன்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்து அந்த டாக்டர் வந்து இப்படிலாம் பண்ணுறது தப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த ஃபேக்ட்ரியில் அதிக பொடியான பொருட்கள் இப்போ குதிரைவாளி, நெல், சுக்கு, திப்பி, அதிமதுரம் இதெல்லாம் மொத்தமாக போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு அதிலிருந்து கிடைக்கிற அளவுக்கும் வீட்டில் நம்ம வந்து பொதுவாக செஞ்சு தேன், எள்ளு இதெல்லாம் போட்டு கலந்து செய்கிற அளவுக்கும் வித்தியாசம் மாறுபடும். அதில் அளவு கம்மியாக கிடைக்கும், இதில் அளவு கூட கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன தான் உங்களுக்கு அந்த புரோட்டீன் அளவு வந்து நீங்கள் கம்மியாக கொடுக்கணும்னு நினச்சா கூட அதில் இருக்கிற புரோட்டீன் அளவே தான் உங்கள் உடம்புக்கு வரும். அப்போ நீங்கள் ஒரு கணக்கு பண்ணி சாப்பிடுவீங்க, அது வந்து உங்களுக்கு தப்பாக போய் முடிஞ்சிடும். இது சில பேருக்கு ஏற்றுக்கலாம். இப்போ ராஜாபரன் அண்ணன் மாதிரி சில பேருக்கு இதை ஏற்றுக்கலாம், பல பேருக்கு ஏற்றுக்காமல் போகலாம் அப்படின்றதான் இன்றைக்கி அந்த ஊட்டச்சத்து நிபுணர் சொல்கிற விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டை MBBS படிச்சிட்டாருன்றது நமக்கு இப்படி தான் தெரியுது. என்னடா அது சாட்டை கொட்டாவி கொடுத்தா தான் கொட்டாவியே விடுவாப்புல, காசு கொடுத்தா தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நீ ராஜாபரனுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வீடியோலாம் போட்டு ஒரு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது தெரிய வருது ராஜாபரன் வந்து பல கொடுத்துருக்காப்புல. அது நம்மளுக்கு என்ன ஏதுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அது சும்மா சாப்பிடணும் சிரிக்கணும்னாலே காசு வாங்காமல் சிரிக்க மாட்டார் சாட்டை, பெரிய ஆள். ராஜாபரனுக்கு போய் ஆதரவாக போட்டிருக்காப்புல அப்படின்னு நம்ம சொன்னேன்னா அதுக்கு காரணம் முன்னாடியே நான் சொல்லிட்டேன். ஏன்னா ராஜாபரன் வந்து சீமான் கட்சிக்காரரு, பயங்கரமாக சீமானுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறவர், ஆள் நல்லா பல்கானவர், உடம்புல மட்டும் கிடையாது செல்வாக்குலையும். அந்த அளவுக்கு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்காரங்க விட்டுறவா போகிறாங்க? அப்படி கொண்ட ஆளுக்கு தான் நேற்று சாட்டை வீடியோ போட்டிருக்காரு. சாட்டை என்ன சொல்ல வராப்புல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படிலாம் ஊட்டச்சத்து நிபுணர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது, அவங்க வந்து சும்மா சொல்கிறாங்க, அவங்க MBBSலாம் படித்ததெல்லாம் சும்மா, அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, ராஜாபரன் சொல்கிறது தான் உண்மை. அவர் வந்து எப்போவுமே சரியாக செய்வாப்புல, அதனால அவர் சரியாக செய்கிறனால தான் அவர் கட்டுக்கோப்பாக இருப்பாப்புல, அவர் சொல்கிறது நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்களும் வந்து கட்டுக்கோப்பாக மாறிடலாம் அப்படின்னு சாட்டை MBBS நேற்று தான் முடிச்சிருக்காப்புல சொல்கிறாப்புல. அடுத்து ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா பீமாவாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. அது என்னன்னு கேட்டிங்கன்னா இது எப்படி யானை கவலம் பலன் கொடுக்குன்னு சொல்கிறோம், அதே மாதிரி பீமாவாளி வந்து உடம்ப குறைக்குமா. அதில் என்னென்னா அந்த குதிரைவாளின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு யாழினி ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி தான் அதை தயாரிக்குது. அதை தயாரிக்கிற கம்பெனிக்கு நம்ம ராஜாபரன் வந்து ஒரு விளம்பரதாரர், அவ்வளோதானே தவிர அந்த கம்பெனிக்காரங்க காசு கொடுப்பாங்க, அண்ணே வாங்கிக்கிருவாப்புல. ஆனால் சாட்டை என்ன சொல்ல வராப்புலன்னா, இதுக்கு நீங்கள் FSSAI உணவு சர்டிஃபிகேட்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா இது அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள்ல நம்ம நெல் தேன்லாம் அடித்து இதெல்லாம் ஊற்றி கருப்பட்டிலாம் வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பொருள். இதுக்கு நீங்கள் உணவு தர கட்டுப்பாடு சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. இது நார்மலான ஒரு ஸ்நாக்ஸு, இதை யார் வேணாலும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை அந்த ஊட்டச்சத்து நிபுணர் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இதெல்லாம் கிடையாதுப்பா, இதுக்கு வந்து ஒரு அளவு இருக்குது. இந்த மாதிரி நம்ம தப்பாக எடுத்துக்கும் போது நம்மளுக்கு இது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சிறுநீரக பிரச்சனை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிறுநீருக்கு வந்து எவ்வளோ தண்ணி தேவை, சாப்பாட்டு இரைப்பைக்கு எவ்வளோ சாப்பாடு தேவை, எவ்வளோ புரதம் தேவை, எவ்வளோ ஒன்னொன்றுக்கும் ஒரு அளவு இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும், நல்லா விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனால் இவரோட வீடியோ பார்த்து அதை தனியாக எடுத்துக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருன்றதை தான் பாலிமரில் போட்டு வெட்ட வெளிச்சமாக காட்டினாங்க. ஆனால் நம்ம சாட்டை வாங்கின காசுக்கு உண்மையாக இருக்கணுன்றதுக்காக பயங்கரமாக வந்து வீடியோ போட்டு ப்ளஸ்ஸாக சொல்லிகிட்டு இருக்காப்புல. இதுதான் நம்ம சொல்ல வர்றது. நார்மலாக காசு கொடுக்காம கொட்டாவி விடுற நம்ம சாட்டை வந்து இன்றைக்கி ராஜாபரனுக்கு ஆதரவாக தெரிவித்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னா இதை கண்டிப்பாக நம்ம யோசிக்கக்கூடிய விஷயம். இது வந்து வாங்கி சாப்பிட்றதும் சாப்பிடாம இருக்கிறது இது அவங்கவுங்க பிரியம், நம்ம அதை பற்றி கேட்டுக்க போகிறதில்ல. ஏன்னா சில பேர் பாடி பில்டர் ஆகணும், உடம்பை கட்டுப்பாடாக வச்சுக்கணும், ஆம்பளைங்க நிறைய பேர் இளைஞர்கள் அதில் ஈடுபடுவாங்க. நான் அதை பற்றி தப்பாக சொல்ல வரல, அது அவங்கவுங்களோட விருப்பம். ஆனால் இதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் பவுட்ரு நிறையா பேர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளாக நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துச்சு. திடீர்னு ஒரு பாடி பில்டரு உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இறந்துடுறாங்கன்ற மாதிரியும், ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டு தூக்கிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுவாரு. நிறையா வீடியோ வந்து யூடியூப்ல இருக்குது, அடுத்தடுத்து நடந்துச்சு. இதெல்லாம் எங்கே வந்து நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோட்டீன் பவுட்ரு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நின்றுச்சு. அந்த ப்ரோட்டீன் பவுடரில் வந்து என்னடா இது ஆரம்ப கட்டம் எங்கடா இருக்குன்னு பார்த்தா யூடியூப் தான். யூடியூப்பில் பார்த்து சாப்பிட்ருக்காங்க, அதோட அளவு எங்கேயோ மாறிடுது. இது வந்து கரெக்டான பொருள்லாம் வச்சு செய்கிறாங்களா இல்லை இதில் என்ன கெமிக்கல்லாம் கலக்குறாங்களான்றது அது அவங்களுக்கு தான் தெரியும். நமக்கு அந்த அந்த விவரம் பற்றி நம்ம வந்து டாக்டர்லாம் கிடையாது. சாட்டை வந்து இதுக்கு இன்ஃப்ளூயன்ஸாக ப்ளஸ் பண்ணி, ஏன்னா இப்போ அவரோட வியூவர்ஸ்ன்னு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் வந்து ஒரு கணக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்து சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இதெல்லாமே வந்து நீங்கள் சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல வரல. பார்த்துட்டு உங்களோட உடம்புக்கு எது சரிப்பட்டு வருதோ, இப்போ ராஜாபரனுக்கு அது சேர்ந்துக்குது, உங்களுக்கு சேர்ந்துக்குதுன்னா நீங்கள் சாப்பிடுங்க, டாக்டர் அணுகுங்க. இவங்க சொல்கிற மாதிரி கண்டதை பார்த்து சாப்பிடாதீங்கன்றது தான் நம்மளோட ஒரு கருத்தாக இருக்குது. இதுக்காக தான் இந்த வீடியோ. அவர் வாங்கின காசுக்கு வீடியோ போட்டுட்டு எனக்கு என்னன்னு கிளம்பி போயிடுவார். உங்களுக்கு வந்து எது ஒன்றும் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டார். நம்ம சீமானை விட மோசமான ஒரு சாட்டை. அதனால் அவர் சொல்கிறத யாரும் நம்பாதீங்க. ராஜாபரன்லாம் நம்ம யாருன்னே தெரியாது. அதனால் அவர் சொல்கிறது நீங்கள் நம்புறது நம்பாதது அது உங்களோட பிரியம். இதுதான் நம்ம சொல்ல வந்தது. சேனலை தயவு செஞ்சு வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.